இன்றைக்கான மூணாவது ப்ரோமோ வந்துருச்சு. இந்த வீட்டில் 20 வயசுலேருந்து 50 வயசு வரையும் ஆண்கள் இருக்கும். ஆனால் ஒரு பெண்ணை கூட தப்பாக பார்த்ததில்ல, கண்ணியமாக இருப்போம் அப்படின்னு சொல்லி கண்ணியம் கண்ணியன்னு பேசுவான் பார்த்தீங்களா இந்த கண்ணிய பையன். அந்த கண்ணிய பையனோட மோத்திரையை வந்து நம்ம சிவார்கள் மூணாவது ப்ரோமோல அப்படியே அப்பட்டமாக கிழிக்கிறாரு. அறமரம்னு பேசியே தவிர நீ பண்ணுற எதுலேயுமே அறமே கிடையாதுன்னு சொல்லி அப்படியே கண்ணியன் மோத்தில் வந்து காரி துப்புனமாக இருந்துச்சு. உடனே கேமராமேன் வந்து இந்த கண்ணியனுக்கு ஃபோக்கஸ் வந்து சக்கு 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 சக்குன்னு அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி, இன்னுமா அந்த உலகம் உன்னை நம்புது, நீ அறமரம்னு பேசுகிற, ஆனால் உன்ட்ட அறமே இல்லை, நீ பண்ணுற எதுலேயுமே அறம் இல்லை, ஆனால் வாயில் மட்டும் அறம்னு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, நீ வந்து ஃபேக்காக இருக்க, ஆனால் இன்னும் உன்னை வந்து நம்புது இந்த உலகம், நீ தான் நல்லவன், நீ தான் உத்தமன், நீ தான் கண்ணியன் அப்படின்னு சொல்லி நம்புது, நாங்கள் கண்ணியமாக இருப்போம் அப்படின்னு சொல்லி பேசுவான். ஆனால் இதே முத்துக்குமரன் தான் அம்மா பற்றியே தப்பாக பேசுவான். அவங்க அம்மா பற்றியே தப்பாக பேசி கெட்ட வார்த்தையில் பேசி, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து அடித்து இது பண்ணிட்டு போயிடணும், என்னென்ன வார்த்தையெல்லாம் பேசுவான். அறம் அறம்னு பேசிக்கொண்டே ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கெட்ட வார்த்தைகள், கேடு கெட்ட வார்த்தைகள், இஷ்டத்துக்கு வந்து பேசக்கூடிய ஒரு ஆபாச சிந்தனை கொண்ட, ஏன்னா ஒருத்தன் ஆபாச சிந்தனைக்காரனுக்கு தான் அந்த மாதிரி புத்தி வரும். ஆனால் வெளி தோற்றத்துக்கு நல்லவன் மாதிரி புஜெட் பண்ணிக்கிறான். இந்த ஊர் உன்னமாடா உன்னை நம்புது, வெளியே பார்க்கறதுக்கு நல்லவன் மாதிரி நடிக்கிற, அதை பார்த்துட்டு இந்த மக்கள் உன்னை நம்புகிறாங்களே அப்படிங்கிறதான் அந்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கேட்குறாங்க. இந்த ஊர் வந்து உன்னை இன்னும் நம்புதா, நீ ஒரு அயோக்கிய பையன், தில்லுமுள்ளுக்காரன், திருட்டு பையன், பேச்சை மாற்றி மாற்றி பேசுகிறவன், பெண்களை பற்றி தப்பாக பேசுகிறவன், ஆபாசவாதி, கண்ணியமாக இருப்போம் அப்படின்னு சொல்லி வெளியே பேசிட்டு உள்ளே வந்து அம்மா பற்றி பேசக்கூடிய ஒரு இழிவானவன் அப்படின்னு சொல்லி மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா bigg boss வந்து சிவா அவர்கள்ட்ட கொடுத்து தாட்டி விட்டு முடிச்சு விட்டாரு. போடு போடு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் வந்து இந்த ஜாக்லின் வந்து ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு ஆள்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டே இருக்க, இந்த வாரம் உன்னுடைய ஃப்ரெண்டு யார்கிட்ட வந்து ஃப்ரெண்டாக இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு இந்த ஃபேக்லினோட மோத்திரையை வந்து சிவா அவர்கள் வந்து கிழிச்சு விட்டாரு. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்புறம் மிட்வீக் எவிஷன் வந்து இருக்காங்க. யார் வெளியே போவா? பவித்ரா தான் வெளியே போவாங்க. இல்லை அருணை தூக்குறாங்களா, விஷாலை தூக்குறாங்களா? 3 பேர் ஒரே கேட்டகரியில் தான் இருக்காங்க. யார் வெளியே போவா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.